ஹை காய்ஸ், இது போட போகிறோம். எக் ஆம்லேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 3 எக் எடுத்திருக்கேன், 3 எக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 எக்கு வந்து எடுத்திருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் சில்லி, ஆனியன் வந்து ஆனியன், டொமேட்டோ, அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி, கொரியாண்டர் லீஃப் எடுத்திருக்கேன். ஸோ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். டொமேட்டோ எடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து சுட சுட வந்து இந்த ஆம்லேட்டை வந்து சாப்பிட்ணும். ஆறிச்சுன்னா சாப்பிட வந்து முடியாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்போக் எடுத்துட்டு
திகட்டுமா, அதுக்கப்புறம் ஆறிச்சுன்னா ம்
அப்படிலாம் சொல்லலையே நான். நீங்களாம் ஏன் அந்த மாதிரி எடுத்திருக்கீங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் பவுடர் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துட்டேன்.
ம் சரி.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்டு ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஸோ வந்து சாப் பண்ணி போட்டுக்கலாம், பட் சாப் பண்ணி போடலை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக் மசாலா வந்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு எக் மசாலா. ஸோ இப்போது சேர்த்துட்டு நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணிடலாம். நான் வந்து எக் மசாலா வந்து செஞ்சேன் இல்லையா, ஸோ வந்து பாயில் பண்ண எக் மசாலா செஞ்சேன். ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து லைட்டாக வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். பட்டர் கூட போடலாம். நான் வந்து ஆயிலே சேர்த்துக்கிறேன், ஏன்னா பட்டர்லாம் ஹெவியாக தெரியும். ஸோ வந்து ஆயில், ஸோ அது கூட கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஆயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ அது அவங்களுக்கு அப்படி வந்து எக்ஸ்ட்ரா தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஹீட் ஆகட்டும், பார்த்துக்கலாம். இப்போ ஹீட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம் எக்கை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து சீஸ் வந்து எக் ஆம்லேட் வந்து நம்ம செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் ஃபேன்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிடுச்சு. ஸோ இப்போ நல்லா வந்து இது குக் ஆகட்டும். இங்கே அடுப்பு வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆகுது. ஸோ அந்த சைட்லனா கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு வந்து ரெடி ஆகும்போது சீஸ் வந்து நான் ஒரு சீஸ் எடுத்திருக்கேன். ஸோ சீஸை வந்து அப்படியே சென்டரில் வந்து வச்சுட்டு லைட்டாக பெப்பரும் பெப்பரு, ஸோ அதுக்கப்புறம் ரெட் சில்லி லைட்டாக நம்ம வந்து பீஸாக்கு மசாலா ரெடி பண்ணியிருப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணது வந்து சேர்த்துட்டு, ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து கேப் போட்டுடலாம். நம்மளுக்கு கேப் போட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடும். இது வந்து லேட்டாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்ம இந்த கேப் போட்டிருக்கேன். ரெடி ஆகட்டும், பார்த்துக்கலாம். இப்போ நான் அடுப்பு வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த அடுப்பில் ரொம்ப லேட்டாகுது. நாளைக்கு தான் இந்த ஆம்லேட் வரும் போல் எனக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து, ஆனால் வந்து சிம்மில் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் நம்ம வந்து இது குக் ஆகணும். குக் ஆகிடுச்சுன்னா நல்லா அழகாக நம்மளுக்கு சூப்பராக வந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் திரும்ப இந்த கேப் வந்து போட்டு வச்சுட்டு போகிறேன். ஒரு 5 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே தவாக்கு வந்து மாற்றிடலாம். எவ்வளோ சூப்பராக வந்துச்சு பாருங்கள். ஸோ இப்படி தான் மாற்றியாச்சு, சிங்கில் வச்சாச்சு. ஸோ நம்மளுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக குக் ஆகிடும். நான் வந்து நான்ஸ்டிக் ஃபேனில் எதுக்காக வச்சேன்னா நம்மளுக்கு அப்படியே அழகாக வந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷன்றது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வைக்கல, ஒரு 2 நிமிஷத்தில் ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்து பீஸா மாதிரி எக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வித் வந்து சீஸ் நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அது ரோல் பண்ணி கூட அப்படியே சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். ஸோ இது குக் ஆகட்டும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன் லஞ்சுக்கு. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சாம்பார் ரைஸு சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ அதனால் எக் ஆம்லேட் வந்து செஞ்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு அது கரெக்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்துருக்குது, ரெடி ஆகிடுச்சு. ஆனால் இந்த டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும், பீஸா மாதிரி இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், அடி பிடிக்காது, கருகாமல் நம்மளுக்கு கரெக்டாக வந்துக்குது பாருங்கள். ஸோ நான் எதுக்காக இன்னும் கொஞ்ச நேரம் வந்து இருக்கணும்னா திருப்பிலாம் அதை போடக்கூடாது. வந்து சீஸ் போடுறதுனால நம்மளுக்கு அப்படியே பிடிச்சிக்கும். நான் சிம்லேயே வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் நல்லா குக் ஆகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஸோ நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. குக் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி பிளேட் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து அப்படியே வந்து பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து ஒரு பீஸா நம்ம எப்படி செய்வோமோ சேம் அந்த மாதிரி பீஸா மாதிரி நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. நம்ம கட் பண்ணி பீஸ் பண்ணி கூட எடுத்து நம்ம வந்து சாப்பிட்லாம். இது அப்படியே ரோல் பண்ணியும் வந்து சாப்பிட்லாம். அது உங்களுடைய விருப்பம் தான். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. சில்ட்ரன்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சீஸ் வந்து எப்போ டைம் தான் வந்து சாப்பிட்றோம் இல்லையா? நீங்கள் வந்து சீஸ் இந்த மாதிரி இல்லாமல் துருவனது இருக்கும் இல்லையா, அந்த கிரேட் பண்ண சீஸ் கூட நீங்கள் வந்து மேலே ஃபுல்லாக வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். இதுலேயே நம்ம குடமிளகா வச்சு கூட செய்யலாம் பீஸா மாதிரி. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.